பசு மாடுங்க, நல்லா பெரிய மாடுங்க, செனையாக இருக்குது. நல்லா போடுற ஸ்டேஜ்ன்னு நினைக்கிறேன். கலர் பாருங்கள், ரெண்டும் ஒரே கலரில் இருக்குங்க. ஒன்று கண்ணு மாடுங்க, இன்னொன்று வந்து செனையாக இருக்குது. எத்தனை மாதம் என்ன அது? ஆ இன்னும் ஒரு பதினஞ்சு பதினாறு போட்டுருவோம். ஒரு பத்து பதினஞ்சு நாளில் வந்து போட்டுருங்களாங்க. மாடு வந்து கலர் பாருங்கள், சூப்பர் கலரு, செவலை மட்டி. பல்லுண்ணா? பல்லு சார், பல்லெல்லாம் வந்து சரியாக இருக்கானோ. ஒரு பத்து பதினஞ்சு நாளில் போட்டுருவாங்க. இந்த பக்கம் இருக்கிறது ஃபுல்லாக எல்லாமே கிடாரிங்க தாங்க. கிடாரிங்க தாங்க வந்து ஜாஸ்தியாக வந்து கிடைக்கும். எல்லாம் கிடாரிங்களா தான், ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாம் கிடாரிங்க. ஃபுல்லாக கிடாரிங்க தாங்க. பல்லு தாங்க வித்தியாசம், மற்றபடி எல்லாமே கிடாரி பசுமாடுங்க.
சாமி இது எவ்வளோ சாமி? இது சரி சரி, எவ்வளோ சாமி?
இப்போ கிடாரி கண்ணுங்க இதெல்லாம் கண்ணு. இப்போ கண்ணுங்கெல்லாம் பாரு எவ்வளோ அழகாக இருக்குதுங்க. நல்லா தரமான கண்ணுங்களா இருக்குது. கண்ணுக்குட்டியோட இருக்குங்க. நிறைய மாடுங்க வந்து கண்ணுக்குட்டியோட இருக்குங்க பாருங்க. நிறைய பசு மாடு வந்துருக்கு. இந்த ஏரியாவில் ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா எல்லாம் காளை கன்றுங்க, நம்ம கிடாரி கன்றுங்க எல்லாமே வந்து தரமான கன்றுங்களாக வந்து நின்றுட்டுருக்கு பாருங்கள்.
ஆண்டியப்பனூர்ல எந்த இடம்னா ஊரில் இருக்கிறியா? இப்போ சொல்கிறேன் ஆண்டியப்பனூரில் எல்லாரும் தெரியும். மாடு வாங்க வாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாம் கண்ணுங்க தாங்க, எல்லாம் தரமாக எல்லாமே நின்றுட்டு இருக்கு. சூப்பராக இருக்குது பாருங்க கண்ணுக்குட்டிங்க பாருங்க. எல்லாம் காளை கண்ணு தாங்க ஜோடி. எல்லாம் கிடாரி கண்ணுங்க, பசுமாடுங்க ஜாஸ்தி இன்னைக்கு வந்துருக்குது. இதுவும் பார்த்தீங்கன்னா கிடாரி கண்ணு தாங்க. அந்த பக்கம் இருக்கிறதெல்லாம் வந்து பசுமாடுங்க. நல்லா ஜம்முன்னு இருக்குங்க கிடாரிங்க. கண்ணுக்குட்டி போட்டிருக்கு பாருங்க. இதெல்லாம் ரெண்டு பல்லு இல்லைன்னா நாலு பல்லு தாங்க இருக்கும். இந்த பசு மாடெல்லாம் அழகாக இருக்குது கண்ணுக்குட்டியோட. வணக்கம் வணக்கம். நல்லா ஜம்முன்னு இருக்குது. நிறைய பேர் வந்து ஃபேமிலியோடு வந்திருக்காங்க எல்லாம் மாடுங்க வாங்குறதுக்கு. அவரும் பார்த்தோன்னா ஒருத்தர் காஞ்சிபுரத்துலேருந்து வந்தாருன்னு சொன்னாலாம் அவரும் சொல்லி அனுப்பிச்சி விட்ருக்குங்க அண்ணங்கிட்ட. அவரும் பார்த்துட்ருக்காப்புல.
மாடு வாங்கிக்குது, வாடகை வாங்கி
அந்த ரெண்டு ஏஜென்ட் கிளம்புறீங்களா? ஆ சரி கிளம்புங்க. சரி போ போ புடிச்சு விடு போ. எல்லாம் கண்ணுக்குட்டிங்க பாருங்க. இதெல்லாம் வந்து சே ஆல்ரெடி சேல்ஸ் ஆன கண்ணுக்குட்டிங்க. ஆ போங்க போங்க. கண்ணுக்குட்டி நிறைய வந்திருக்காங்க இந்த வாரம். பாருங்க கிடாரிங்க, பிள்ளை கலரில் இருக்குங்க. கிடாரி தான், இதுவும் கிடாரி தான் பாருங்க. நல்லா ஜம்முன்னு இருக்குது வளர்க்குறதுக்கு பார்த்தீங்கன்னா ஜம்முன்னு கிடாரி.
பசு மாடு, இந்த பக்கம் ஒரு கன்று நிறைய இருக்குது. வேறு
இது எப்படி பாக்குது? நீ கூட்டணும் இல்லையா?
இது எல்லாமே கிடாரி கன்று தாங்க. இதுவும் கிடாரி கன்று தான். ஆ வணக்கண்ணா, முடிஞ்சிச்சா?
ஆ, இன்னும் ரெண்டு தானே இருக்குது.
சரி சரிண்ணா, சந்தோஷம் சந்தோஷம். நீ கன்று தான் கொண்டு வந்துறீங்க போல இருக்குது.
அதில் ஒரு ஆறு கொண்டாந்தான்.
ஆ
அது சரியா போச்சு.
ஆறு கொண்டு வந்தாராம், இன்னும் ரெண்டு தான் இருக்குதா. கன்றுக்குட்டி இருக்குது.
பேசிக்கிறேன்னு சொன்னாரு. சரியா போச்சு. என்னெல்லாம் எதுவும் கேட்கக்கூடாது. அது இருபத்தோராயிரம்.
அவர் பசுமாடு தாங்க கொண்டு வருவார் ஃபுல்லாக. இன்றைக்கி கண்ணுங்கெல்லாம் கொண்டு வந்திருக்காரு. ஆறு கொண்டு வந்தாரா, ரெண்டு ரெண்டு மட்டும்தான் பெண்டிங்கில் இருக்குது. இதெல்லாம் வந்து கொடுத்துட்ருக்காரு.
சரியா போச்சு.
இன்றைக்கி வந்திருக்கிற கிடாரிங்க, காளை கன்றுங்க எல்லாமே உங்களுக்கு அப்படியே காமிக்கிறேன். Full and full.
இது அவுக்க மாட்டேன். உன்னால நீ எங்கிட்ட கொண்டு போய் என்னால் தான் நான் தான் சின்ன பிள்ளை அரியா பிள்ளை அவுக்க முடியல, நீ அவுக்கலாம்ல.
இதெல்லாம் ஆல்ரெ ஆல்ரெடி வந்து சேல் ஆன கன்று இதெல்லாம்.
சரிப்பா, போயா மண்ணு, போயா போயா மண்ணு, எடுத்து போய் போயா.
இதுவும் காளை கன்று தாங்க.
ரெண்டே ஒண்ணுக்காக தெரியுதுல.
குளிச்செல்லாம் இதே குளிச்சாக்க மூக் பண்ண முடியுது.